Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். போண்டா செய்கிறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கிழங்க வேக வச்சு எடுத்தாச்சு. இதை நல்லா கையை வச்சு பிசைஞ்சுக்கலாம். கிழங்க நல்லா மசிச்சாச்சு. உப்பு, தனி வத்தப்பொடி, சீரகம், கரம் மசாலா பவுடர், பொடியாக நறுக்குன வெங்காயம், பொடியாக நறுக்குன கருவேப்பிலை மல்லிச்செடி, கடலை மாவு, அரிசி மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சாச்சு. மாவை இந்த மாதிரி எடுத்து உருட்டி அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, போட்டுக்கலாம். போட்ட உடனே கரண்டி விடக்கூடாது, லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி சட்டுன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.